Welcome back to my channel Geetha's Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் ப்ரெட்டில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வானலில் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறம் 2 ஸ்லைஸ் ப்ரெட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக பட்டர் தடவி விட்டுக்கோங்க. தேவையான அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். ரொம்பவும் சிம்பிளான ரெசிபிங்க, 5 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு மேலேயும் சர்க்கரை போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை மறுபடியும் திருப்பி போட்டுடலாம். இது கடாயில் நான் செஞ்சதால் சரியாக வரல, நீங்கள் ஒரு பேனில் செஞ்சுக்கோங்க. காய்ச்சின பாலை இது மேலே சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு பால் இதில் நான் சேர்த்தேன். இப்போ இதை மறுபடியும் திருப்பி போட்டுடலாம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே முந்திரியும் பாதாமும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.